ஆமாக்கா, நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு தான் இருக்கு. என்னத்த சொல்ல, அதை நினைக்கும் போது எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல இருக்கு. ஆமா லட்சுமி, அதனாலதான் இப்ப கையில காசு வந்ததும் எங்க வீட்டுக்காரர் போய் எடுத்துட்டு வந்துருன்னு சொன்னாரு. அவரை கூப்பிட்டு அவரு வராண்டங்காரு. நம்ம ரெண்டு பேரும் போவோமா லட்சுமி? அதான் உன்கிட்ட கேட்க வந்தேன். போயிட்டு ஒரு 7-8 பவுன்லயாவது எடுக்க முடியுமான்னு பார்த்துட்டு வருவோம். இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட நகை இருக்கு, என் நகையும் கொஞ்சம் இருக்கு. அதனால அவளுக்கு காப்பு தான் வேணா இப்போதைக்கு எடுக்கலாமான்னு பார்த்தேன் பத்துக்க. காப்பு எடுப்புமாடே? ஆமாக்கா, அவளுக்கு தான் முன்னாடியே எல்லாம் இருக்குன்னு சொல்லுவீல்ல, வேற உங்க நகையும் தான் இருக்கே. அவளுக்கு கல்யாணம் பண்ற நாளுக்கு அதை போட்டுக்கிடலாம். காப்பு அப்ப எத்தனை போல வச்சிருப்பிய அவளுக்கு? காப்பு ஒருக்கா தான் அவளுக்கு நான் எடுத்தேன் பத்துக்க. வேற அவளுக்கு இந்த சடங்குகளுக்கெல்லாம் வந்தது எல்லாம் கடந்துச்சா, அது ஒரு 3 3 செட்டு ஒரு 6 கணம் கிடக்கும் பத்துக்க. அப்ப எனத்துக்கா மறுபடியும் காப்பு வேணாங்கிய? வேற ஏதாவது இந்த லாங் செயின் ஒத்த செயின் அப்படி ஏதாவது பெருசா எடுக்க முடிஞ்சா அப்படி எடுத்துருங்க திக்கா. அது ரெண்டு பேருக்குமே இருக்கு லட்சுமி. நல்ல காப்புலேயே நல்லா பார்வையா இருக்க மாதிரி ஒரு பெரிய காப்பனாலும் ரெண்டு பக்கம் ஒரு ஒரு காப்புனாலும் நல்லா பெரிய பெரிய காப்பா எடுத்துருவோமான்னு பாக்கேன். நல்லா இப்போ டிசைனா பேசனா இருக்கும்ல, அந்த மாதிரி பார்த்து எடுப்போம். என்னமா சொல்றியே? அப்ப நீங்க பெரிய பொண்ணை கூட்டிட்டு போலாம்க்கா. நீங்க சொல்ற மாதிரி மாடலானா அவ தான் கொஞ்சம் பாப்பா. அவ அந்த உமாளுக்கெல்லாம் தான் நல்லா தெரியும். எனக்கு என்ன தெரியும் போங்க. நம்ம அப்படி போட்டதும் கிடையாது, இது பண்ணதும் கிடையாது. நீங்க பேசாட்டி உங்க அண்ணன் முண்டாட்டி கூட்டிட்டு போலாம்ல. எனக்கு அவ மனம் இல்ல லட்சுமி. அவ என்ன இவ்வளவு சேக்கியலா இவ்வளவு சேக்கியலான்னு ஒருபடியா மூஞ்ச நீட்டுவா. சரி, அப்ப நான் என்ன வாரேன், சும்மா உங்களுக்கு ஒத்தாசைக்கு கூட தான் வாரேன். எனக்கு அதெல்லாம் செலக்ட் பண்ண தெரியாது பாத்துக்கிடுங்க. நீங்க தான் உங்க பிள்ளைக்கு பார்த்து எடுத்துக்கிடணும். சரி பரவாயில்ல, நீ கூட வா, எனக்கு அது போதும். ஒத்தையில போக ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. அவ்வளவு காசை எடுத்துக்கிட்டு நம்ம பஸ்லயே போக முடியும்? என்ன இந்த இவ சண்முகம் இருக்கானே, அவன்கிட்ட வேணா ஆட்டோக்கு சொல்லுவோமா? அவன் கூட அவன் ஆட்டோல போயிருவான். ஒரு 100 ரூபா கேப்பா, 150 ரூபா கேப்பா. பரவாயில்ல, போயிட்டு வந்துருவோம். ஆ சரி லட்சுமி, அதுவும் சரிதான். சரிக்க, ஒரு அப்ப 10 மணிக்கு போல போகுமா? நான் வேற இன்னைக்கு ரேஷனுக்கு போனோன்னு இருந்தேன். உமாள்கிட்ட சொல்லுன்னு சொல்லியிருந்தேன் போகும்போது. இனிமே ரேஷனுக்கு நாளைக்கு போக வேண்டியதுதான். நீ என்ன ரேஷன்ல சாமான் வாங்கலையா? நீ வாங்கியிருப்பேன்னு நினைச்சேன். அன்னைக்கு சும்மா கிடந்தது நான்லாம் வாங்கிட்டு வரும்போது. ஐயே எனக்கு தெரியாதுக்கு, அப்புறம் தான் சொல்லி அழுவேன். சும்மா கிடந்து சும்மா கிடந்துட்டு. நான் போற நேரம்லாம் மிஸ்னு வேலை செய்யாம அந்த ஆளை கிடங்கு. போற நேரம்லாம் இல்லைன்னா கூட்டமா இருக்குன்னு நான் திரும்பி திரும்பி வந்துட்டு கிடந்தேன். சீனி இல்லாம கிடந்தது பத்துக்கிடுங்க. அதுக்குதான் மெயினா போகணும்னு நினைச்சேன். நான் இப்ப சின்னவள தான் வாங்கிட்டு வர சொன்னேன். காலையிலே வாங்கிட்டு வந்து காப்பி குடிச்சிருப்பான்னு நினைச்சேன். அடாடா, மசால் வடை மசால் வடை தாயா. ஏம்மா, சீனி வாங்கிட்டு மீதி காசுக்கு எனக்கு வடை வாங்கிட்டேன். ஏன்னா நீ போனவ இப்பதான் வாரியாக்கா? ஆடி அசைஞ்சு போய்கிட்டு இருந்தியா? ஆமா, நடந்துதான் போனேன். அதான் லேட் ஆச்சு. நான் என்ன சைக்கிள்லயே போனேன்? நான் சைக்கிள் எடுத்துட்டு போக வேண்டியது தானே. உன்னை போக வேண்டாம்னு சொல்லியிருக்கு. ஆ, நல்லா சொல்லுவா. ஏற்கனவே அது பின்னாடி வீல பஞ்சர் ஆகி போய் கிடக்குன்னு சொல்ல தானே செஞ்சேன். அது பஞ்சர் ஒட்டாம கிடக்கு. வேற என்ன பண்ண? கடைக்கு போக மாட்டேன், சைக்கிள் சரியில்லைன்னு சொன்னாலும் திட்டுவா. அதனால சரி போய் தொலைவோன்னு நான் பாட்டுக்கு காசு எடுத்துட்டு போனேன். அதை உங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானே அவர் வீட்டுல இருக்கும்போது. அவர் கடையில கொண்டு போய் கொடுத்தனாலும் சரி பண்ணி தருவார்ல.
அவன் இந்த சரசு மவன்ட்ட கொடுத்தாலும் அவன் சரி பண்ணி தருவானே. ஆமா பத்தி அந்த பையன்ட்ட எல்லா பொருளும் கிடக்கும்ல, அவன்கிட்டயும் சரி பண்ண கொடுக்கலாமே. ஏன்னா அவன் சரசு மவன் சதீஷ் கிட்ட நீ சொல்லப்படாதாக்கா. ஆமா, அவன் செஞ்சு தந்துட்டு தான் மறு வேலை பார்ப்பான் பாரு. பாரு இப்பயே 20 ரூபா மிச்சம் இருந்துச்சு. 4 வடை வாங்கி தரலாம் முன்னாடி அவன் 2 வடை அட்டை போட்டு 2 வடை தான் எனக்கு தந்தான். அவன்கிட்ட ஒரு வேலை இதுன்னா எல்லாத்துக்கும் கமிஷன் கேட்பான். சரி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வேலையை பார்க்க வேண்டியதானே. சைக்கிள் எடுத்துட்டு போலாம்ல எங்கனாலும் அவசரத்துக்கு. சைக்கிள் எல்லாம் சும்மா சும்மா இனிமே போக சொல்லாதவ. இனிமே ஸ்கூட்டி தான் எனக்குலாம் வேணும். ஸ்கூட்டியும் அப்பா எடுத்துட்டு எடுத்துட்டு போயிடுறாரு. அவரை ஸ்கூட்டியை விட்டுட்டு அவரை சைக்கிள்ல போக சொல்லு. சைக்கிள்ல போக ஒரே அசிங்கமா இருக்கு. இருக்காளா இருக்கா, சைக்கிள்ல போக இவளுக்கு அசிங்கமா இருக்காம. இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் அப்படிதான் இருக்கு லட்சுமி. ஏன் மோ கூடலாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது சைக்கிள்ல போவல்ல, இப்ப தனியா அவளுக்கு சைக்கிள்ல போக பிடிக்காண்டாங்க. அப்பா கொண்டு விட சொல்லி, இல்லைன்னா எனக்கு பஸ்ல வந்து ஏத்தி விட்டுட்டு போ, இல்லாட்டினா நான் போவேன்டனாக்குன்னு நிக்கா. அவளை தினமும் நான் பஸ்ல நான் பெய்யில ஏத்தி விட்டுட்டு வரேன் இப்போ. வேறயா? ஆமா, என் மோ ஓ மூலம் போகும்போது அவ பாட்டுக்கு சைக்கிள்ல போயிட்டா. இப்போ அவளெல்லாம் காலேஜ் போயிட்டாலும் இவ மட்டும் தானே ஸ்கூலுக்கு போறா. அதனால இப்போ இவ போனா வீட்டு வாசல்ல இருந்து அப்பா கூட பைக்ல போயிருவா. இல்லாட்டினா அவளை பஸ் ஏத்தி விட நான் கூடயே போகணும் பத்துக்க. அம்மா, நான் காப்பி போட்டு குடிக்கேன். போ போ, காய்ச்சி போட்ட பால் மறுபடியும் ஆறி போயிருக்கும். இனிமே மறுபடியும் மறுபடியும் சூடு பண்ண சூடு பண்ண புகவாட அடிச்சுட்டு அடக்கும். போ, என்ன நீ போய் சூடு பண்ணி குடி. அந்த வடையை தின்னுட்டு போலாம். வேற அதுக்கு ஒருத்தி உள்ள கிடந்து சண்டை போடுவா. வேற உங்கள ரெண்டு பேரும் சண்டையும் பார்க்க இயலாது. அவளுக்கு மட்டும் காசை கொடுத்துருக்கா, அவ மட்டும் வாங்கிதுங்க, எனக்கு வாங்கி தரலன்னு உள்ள இருக்கா சண்டை போடுவா. இது நல்ல கதையா இருக்கா, என்கிட்ட நல்லா சண்டை போட வருவாள. நான் தானே கடைக்கு போனேன், அப்ப எனக்கு தான் வடை. என்னமும் பண்ணுங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருந்திய வந்து ரெண்டு பேரையும் விளக்கமாத்த எடுத்து சாத்தி போடுவேன் அம்மா சொல்லிட்டேன். ஆமா, நீ எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லு. இது என் பூத்த போக மாட்டேன், என்ன பண்ணாலும் இவ கண்ணுக்கே தெரியாது, நம்மளதான் குறை சொல்லுவா. முடியல பத்திராளியக்கா இவ்வளவு சண்டையை தீர்த்து வைக்க. எப்ப பார்த்தாலும் சண்டை தான். முடிய பிடிச்சிக்கிட்டு என்னைக்கு அடிப்படி சண்டை போட போறாளுவோ தெரியல. இங்க சண்டை போட ஆள் இருக்கு, இன்னொரு பிள்ளை கிட்ட சண்டை போடியா. ஏன் முவ என்கிட்ட தான் சண்டைக்கு வரா, என்னத்த சொல்ல. நல்ல வேலைக்கு உங்களுக்கு ஒரு பையன் பொண்ணுன்னு அமைஞ்சு போச்சு. எனக்கு ரெண்டு பொட்டை கழுதை வேணாம், இந்த ரெண்டை என்ன பாடுபடுத்துதுவே என்னைய. நான் என்னத்தை நினைச்சு வருத்தப்படன்னு எனக்கே தெரியல. நானே ஒரு சில நேரத்துல அந்த ஒன்னோட நிப்பாட்டி இருக்கணுமோன்னு தோணும். இன்னொரு நேரம் இந்த இது இருந்தா கைக்குள்ள இருந்தா நல்லா தானே இருக்கணும்னு தோணும். என்ன செய்ய?
அதான் நான் குரூப்லயே மெசேஜ் போட்டுட்டேன்ல, வேற எதுக்கு இங்க வந்து கத்திட்டு கிடக்க நீ? எல்லா பொருளும் நாளைக்கு வந்துடும், தந்துருவேன், யாரையும் ஏமாத்த மாட்டேன். போ போ, சும்மா கத்திட்டு கிடக்காத.
இங்க பாருங்க, அந்த கதையெல்லாம் நான் கேட்க வரல. நீங்க தினமும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு வந்துரும் நாளைக்கு வந்துரும்னு. நாளைக்கு நாளை கழிச்சு வரும் பிய, இல்லைன்னா தீபாவளி கழிச்சு வரும் பிய. அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு போக நான் வரல. நீங்க ஒழுங்கு மரியாதை நான் கட்டின காசை திருப்பி தாங்க, இல்லைன்னா இப்பயே பொருளை தாங்க. சும்மா நீங்க அப்பப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது.
இங்க பாரு, தீபாவளி பண்டு பொருளுக்கு தானே காசு கட்டினேன், பொருளா தான் தர முடியும், காசாலாம் தர முடியாது. நான் என்ன ஏமாத்திட்டு ஊரை விட்டா ஓடி போயிட போறேன்? நான் ஏமாத்தினா என் புருஷன்கிட்ட நீ கம்ப்ளைண்ட் கொடு. என் புருஷன் போலீஸ் தானே, அவன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடு, எடுத்துக்கிடுவான். அப்ப என்னைக்கு உள்ள கூட வச்சுக்கிட்டா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒழுங்கு மரியாதையை இடத்த காலி பண்ணு. உன் ஒருத்திக்கு காசு தந்தா மத்தவளும் திருப்பி கேட்க மாட்டாளா?
பண்டு பொருளுக்குன்னு பொருளுக்குன்னு போட்ட காசு பொருளுக்கு தான். பொருளா தருவேன், வரும்போது தருவேன், தந்ததை வாங்கிட்டு போ.
என்ன ஒரு திமிரு! அடுத்த முறையில இருந்து யாரையும் நான் சீட்டு போட விட மாட்டேன் உங்ககிட்ட, பாத்துக்க.
நான் எப்படி பொருள் கொடுக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால உன்னால என்ன முடியுமோ போய் பாத்துக்க போ. இப்ப இடத்த காலி பண்ணு.
எனக்கு தெரியாது. இப்ப ஒண்ணு நான் கட்டின காசு வேணும், இல்லைன்னா எனக்கு பண்டு சீட்டு பொருள் வேணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எனக்கு இப்ப வரலன்னா நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
ஓஹோ, அப்படியா கதை? இரு, என் ஜிம்மியை வர சொல்றேன். அவன் வந்தா நீ கிளம்பிடுவ. ஜிம்மி,
ஐயையோ, நாயை விட்டு கடிக்க வைக்க பாக்காளுவளே. தப்பிச்சு எப்படின்னா ஓடிருவோமா?
Jimmy stop.
சரிக்க, அவளுக்கு அப்ப சோறு கறி ஏதாவது செய்யணும்னா செஞ்சு போட்டுட்டு கடகடன்னு குளிச்சுட்டு பரப்படியே ஒரு 10 மணிக்கான போவோம். சோறு கறி செய்ய லேட் ஆனாலும் அடுப்புல போட்டுட்டு கொஞ்சம் பாத்துக்கிடுங்களா, பாத்துக்கிடுவாளுவ. நம்ம போவோம்னுக்க வந்துருங்கப்பா. நானும் ஆட்டோக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன், அவன் வந்துருவான்.
ஆ சரி லட்சுமி.
எனக்கு செலக்ட் பண்ணலாம் தெரியாது பாத்துக்கிடுங்க. சும்மா உங்க கூட துணைக்கு தான் வரேன் அம்மா. நீங்க தான் பார்த்து எடுத்துக்கிடணும், உங்களுக்கு தான் நல்லா செலக்ட் பண்ண தெரியும் அதெல்லாம்.
ஆ சரி சரி, அதை நான் பார்த்துக்கிறேன். எங்க வீட்டுக்காரர் கூட வந்திருந்தாருன்னா உன்னைய தேடி இருக்க முடியும் பத்துக்க. அவரு நீ கொஞ்சம் பாரு, எனக்கு முக்கியமான வேலை கிடக்கு, உனி பொம்பளையால விஷயம் உங்களுக்கு தான் தெரியும், நீ பார்த்து எடுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனாலதான் வேற உன்னைய கூப்பிட்டு அடக்கே வல்லாதலையா.
வாரதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுக்கு. நமக்கு இந்த நகை வேலை பத்தி ரொம்ப தெரியாத பத்தியில, அதுக்கு தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி லட்சுமி, பரவாயில்ல, நீ வா, வந்தா மட்டும் போதும்.
சரிக்க, இருந்தாலும் நம்ம கூட பெரிய பொண்ணை மட்டும் கூப்பிட்டு போவோமா?
ஐயா வேண்டாம் லட்சுமி, நீ வேற சும்மா இரு. நானே உன்கிட்ட சரசுகிட்ட யாருக்கிட்ட இப்போதைக்கு சொல்லாதன்னு சொல்லணும்னு இருந்தேன். உமாளுக்கெல்லாம் தெரிஞ்ச அவ்வளவுதான், அம்மாடி அப்பாடியே நெஞ்ச பிடிச்சுக்கிடுவா.
ஆமா அதுவும் சரிதான். ஆ சரிக்கா, அப்ப நான் சொல்லல. தங்க வேலை போற போக்க பார்த்தா கண்டிப்பா யாரா இருந்தாலும் அப்படிதான் பாப்பாவ.
லட்சு, அட எங்க மைனி எங்க தான் இருக்காவளாக்கும். நல்லதா போச்சு.
ஆ வா பெரிய பொண்ணு.
லட்சுமி, பெரிய பொண்ணுகிட்ட எதுவும் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் என்ன?
ஆ சரிக்கா சரிக்கா, நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டீல்ல, நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
ஆ ஏதாவது கேட்டா வேற ஏதாவது சொல்லி சமாளி.
ஆ சரிக்கா.
என்ன மைனியா காலையிலேயே லட்சுமி அக்காவை தேடி வந்த மாதிரி இருக்கு?
பால் காசு வாங்க வந்தேன். பால் பாக்கி காசு தர வேண்டி இருந்து லட்சுமி, அதான் கேட்டு போலான்னு வந்தேன்.
என்ன மைனி நீங்க என்ன பண கஷ்டத்திலேயே கிடக்கிய? லட்சுமி அக்காட்ட காசுக்கு பாக்கி காசு பால் காசுலாம் வாங்க வந்திருக்கிய. அவியெல்லாம் இருக்கும்போது தருவாவல்ல.
இல்ல பெரிய பொண்ணு, நான் தான் எப்பனாலும் ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லுவேன், அதான் வந்தாவ.
நான் அப்புறம் தாரேன்னு சொல்லியிருக்கேன். சரி சரி அதை விடு. ஆமா நீ என்ன அறக்க பறக்க இப்படி ஓடி இருந்திருக்க, என்னாச்சு?
ஆ ஆமாக்கா, எங்கள் வீட்டுக்காரு தீபாவளிக்கு துணி எடுத்துக்கங்கன்னு காசு கையில் தந்துட்டாரு. அதனால துணி எடுக்க போனோம். அதான் நீங்களாம் வாரியலான்னு சொல்லி கேட்கலான்னு வந்தேன்.
துணி எங்க ஓயாம எடுக்க, இருக்க சீலையில எதையாவது ஒண்ணு எடுத்து கட்ட வேண்டியதுதான். கட்டாத துணி என்னத்தையாவது கிடக்கும், ஒரு நாள் ரெண்டு நாள் கட்டிட்டு போட்டது ஏதாவது, அதை என்னத்தையாவது எடுத்து சுத்திக்கிட வேண்டியதுதான். நம்ம என்ன தீபாவளி அன்னைக்கு துணியை போட்டுக்கிட்டு போய் நம்ம போசா கொடுக்க போறோங்கய்யா? கடந்து மறுபடியும் அடுப்ப சட்டி பானை சட்டின்னு கழுவிக்கிட்டு அடுப்பங்கரையிலே தான் கிடக்கணும். அதுக்கு எந்த சீலையை உடுத்தா என்ன? எனக்கெல்லாம் எடுக்க விருப்பமே இல்லை.
உங்களுக்கு விருப்பம் இல்லை, உங்க பிள்ளைகள் எடுத்து கேட்கும்ல, பிள்ளைகளுக்காவது எடுக்கணும்ல.
அவளும் இந்த முறை கேட்க மாட்டாளுவ, கேட்டாளுவன்னா வாயில சூடு வச்சிட மாட்டேனாக்கும்.
ஏன்க்கா பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்தா என்ன? தண்டபாணி என்னன்ட்ட சொல்லி ஒரு 2000 ரூபா வாங்குங்க.
கடக்கு துணியே உடுக்காம கிடக்கு. இதுல என்னத்துக்கு போட்டு பெரிய பொண்ணு அவளத்தையும் வாங்கி வாங்கி வீட்டுல சேர்த்துக்கிட்டு வேற இருக்க துணியெல்லாம் கொண்டு கொளுத்ததான் செய்யணும்.
அட என்ன லட்சி இப்படி சொல்லிட்டியே? எல்லாம் புது துணி கோடி துணி உடுக்கும் தீபாவளி அன்னைக்கு. உங்கள்கிட்ட பிள்ளைகள் மட்டும் பழைய துணியை உடுக்குமோ?
எல்லாம் நல்ல துணிதான். நம்மளாம் அந்த காலத்துல கிழிஞ்ச துணியை தச்சு உடுக்கலையா? இப்போ எல்லாம் நேரத்துக்கு நேரம் எல்லாம் கிடைக்குதுன்னா அவளுக்கு திமிராயி போச்சு. ஆனா கேப்பாளுவ, கேட்காண்டாளுவ இன்னும் வாயை திறக்கல. திறக்கட்டு இருந்தா இருக்கேன், திறந்தாளுவன்னா நாலு சத்தம் போடுறதுன்னு தான் வச்சிருக்கேன்.
சரியா போச்சு போங்க. அப்ப நானும் உமாலும் தான் போகணுமோ? உமா வேற என் வீட்டுக்காரோட போவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால, எங்க வீட்டுக்காரன் கூப்பிட்டு போறேன்னு சொன்னாரு. கடைசியில காலை வாரிட்டாரு. அவிய அம்மையை விட்டுட்டு போக சொல்லியாரு. அவிய அம்மா கூட போனா விளங்க வாக்க செய்யும். அது கூட வந்துச்சுன்னா புளு புளு புளுன்னு என்னத்தையா சொல்லிக்கிட்டு இருக்கோம், நமக்கு கோவமா வரும். அதனால நான் அவங்க அம்மா கூட மட்டும் போகவே மாட்டேன்ட்டேன்.
உனக்கு உன் மாமியார் எவ்வளவு தேவலாம்ல, அதை பத்தி நீ பேசாத.
சும்மா இருங்க மைனி, கிளடுக்க கிளடு சப்போர்ட்டு.
இதுக்குதான் இவன் இருக்க இடத்துல வாயை திறக்கப்படாதுன்னு இருப்பேனா. நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்கு. என்ன சரச கூப்பிட்டு பாரு, அவ எடுப்பால என்னமோ தெரியல. நான் தடவை துணி எடுக்க வரலடே, எனக்கு வேற சோழி கிடக்கு பத்துக்க.
என்னக்கா இப்படி சொல்றியே?
ஐயோ என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
அட இவ என்னத்துக்கு இப்படி தலை தெறிக்க ஓடியாரா? என்னடா சும்மா?
ஐயோ பெரிய பொண்ணு, நாயை விட்டு கடிக்க விடுறாளுவ பெரிய பொண்ணு. என்னடா சொல்ற? யாரெல்லாம் நாயை விட்டு கடிக்க விடுறா உன்னைய? யாரு யாரு? அந்த கீதா தான். அவகிட்ட தீபாவளி பண்டு பொருள் ஏன் இன்னும் தரல? ஒழுங்கு மரியாதையா பண்டு பொருளை தான், இல்லைன்னா காசை தானே போய் கேட்டேன். அதுக்கு அவ நாயை விட்டு என்னைய கடிக்க முடியா? அதுகிட்ட இருந்து தான் நான் தப்பிச்சோம் பழச்சோம் நாங்க ஓடி இருந்திருக்கேன். அவ தான் குரூப்ல மெசேஜ் போட்டிருந்தாள்ல, நாளைக்கு வந்ததும் தாரேன்னு. அதுக்கு முன்னாடி போயிட்டு எதுக்கு அவகிட்ட நீ சண்டையை போட்டா? நீங்க சும்மா இருக்க பத்திராளிக்கா, உங்களுக்கு ஒரு செலவும் கிடையாது, உங்ககிட்ட கையில காசு இருக்கு, எல்லாம் வேண்டிய நேரத்துக்கு செய்வீங்க. நாங்கெல்லாம் அப்படியா? நாங்க போட்ட பண்டு பொருள் வந்தாதான் ஏதாவது செய்ய முடியும். தீபாவளி பலகாரங்களகாரம் செய்யணுமா, இல்ல துணிமணி எடுக்கணுமா, வேணுமா வேண்டாமான்னு. அவ கையில காசையாவது தானே சொல்லி போய் கேட்டேன். அவ என்னன்னா நாய் விட்டு கடிக்க முடியா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அடுத்த தடவை யாரும் அவகிட்ட பண்டு சீட்டு பொருள் போடவே கூடாது சொல்லிட்டாமா.
ஏன்னா அவகிட்ட கொஞ்சம் பொருள் பரவாயில்லாம தான் இருந்தது. அதனாலதான் நானும் இந்த முறையும் போட்டேன். 5 லிட்டர் எண்ணெய் எல்லாம் எனக்குலாம் நல்லா ஒரு வருஷத்துக்கு தாங்கிச்சு. அப்புறம் இந்த ரேஷன்ல தர எண்ணெயும் வாங்கி அப்படி இப்படி வச்சு ஒப்பேத்தி சமாளிச்சுட்டேன். எங்க வீட்டுல நிறைய எண்ணெய் ஆகுது, அதுக்கு அதுல போடுறது தான் சரியா இருக்கு. இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன், இந்த தடவை நம்ம கேங்ல யாரும் அங்க போடக்கூடாது அம்மா பண்டிச்சிட்டு. ஆமா, எலிசபெத் மகாராணி சொல்லிட்டா எல்லாரும் கேளுங்க. அப்படியே உங்க யாருக்கும் என்ன பத்தி கவலையே இல்லை. என்ன என்னைய நாயை விட்டு கடிச்சு விட்டுருக்கான்னு நான் சொல்லியே, அப்பயும் நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான்ல நமக்குள்ள பழக்க வழக்கம்லாம். பாருல, கோவப்படாத. அவ தான் தாரேன், பொருள் வந்ததும் தாரேன்னு சொல்லியிருக்கா. சரின்னு இல்லாம நீ ஏன் காலங்காத்தாலே போய் அங்க சண்டைக்கு இழுத்துட்டு நடந்த? காலையில வீட்டுக்கு நல்ல முறையா தானே வந்துட்டு போனேன். தேங்காய் இங்கெல்லாம் எடுத்துட்டு போனேன். வீட்டுல சட்னி அரைச்சு அங்க தோசையை சுட்டு திங்காம நீ அங்க இருந்து காலையில சண்டையை போட போன? இங்க பாருங்க லட்சு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க யாரும் அங்க பட்டுச்சிட்டு போடக்கூடாது இனிமே சொல்லிட்டேன். சரின்னு சொல்லுங்க.
ஏலா உமா, லட்சுமி அக்கா கண்ணை குத்தி போடாதலா. சரி சரி, நாங்கள் யாரும் போடலை, போதுமா?
அது யாராவது இனிமே அங்க போட்டிய அப்புறமா இந்த உமால உயிரோட பார்க்க முடியாதா அம்மா?
ஏலா தீ குளிச்சிருவியோ?
அவ பச்சை தண்ணியிலே குளிக்க மாட்டா, தீ குளிப்பா, நல்லா தீ குளிப்பா. ஏன்னா நம்ம தான் அவளை கொளுத்தி விடணும்.
சரி சரி, பொருள் வரட்டும். அது வரைக்கும் சண்டை போடாத. அதுக்கப்புறமா பொருள் வந்தாதான் அவகிட்ட கேட்போம் என்ன ஏதுன்னு, ஏன் கீதா இப்படி பண்ணுனு. கேள்வியே கிடையாது. போலீஸ்காரன் பொண்டாட்டின்னா அவ என்ன வேணாலும் பண்ணலாமா? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாருங்க, அந்த நாய்க்கு சோத்துல விஷத்தை வச்சு வச்சிருயே. உன்னை எதுக்கு போலீஸ்காரன் உள்ள வச்சிருவான் பாத்துக்க. ஆமால, சோத்துல நாய்க்கு விஷத்தை வச்சா கொலக்கேஸ் ஆயிருமோ? நான் அதை பண்ண மாட்டேன். சரி விடுங்க, நான் அவளை வேற விதமா பழி வாங்கிக்கிடுறேன். சும்மா பழி வாங்கி கிளி வாங்கின்னு சீரியல்ல வர வில்லி கணக்கா பேசிக்கிட்டு இருக்காதலா. நான் அவகிட்ட என்ன ஏதுன்னு கேட்கேன்.
சரி லட்சுமி, நான் வாரேன். இவ்வளோ கிட்ட இருந்து பேசுனேன்னா நமக்கு கிறுக்கு பிடிச்சு வரும். என்ன நீதான் இவ்வளோ வச்சுக்கிட்டு மல்லு கட்டுறியே தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நல்லா ஜாலியா தான் இருப்பாளுவே.
நல்லா இருந்த அளவை போட்டுக்கிட்டு.
பத்ராளியக்கா, வாய் ஏன் கொஞ்சம் கோணி இருக்கு? நேத்தியதான் அண்ணன் அடிச்சு விட்டாவளோ?
சே, எங்க அண்ணன் அடிக்கலாம்டான். எங்க மைனிக்கு வாயே கொஞ்சம் கோண வாய் தான், அப்படிதான் இருக்கும். பல்லு வேற கொஞ்சம் தூக்கிட்டு இருக்குமா, அந்த பல்லை கவர் பண்றதுக்காண்டி அப்படி வாயை அப்படி கீழே உள்ள வாயை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பாவ. அதனால உனக்கு அப்படி தெரியுமா இருக்கும், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
பாத்தியா லட்சுமி, ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம என்னை என்னெல்லாம் பேசி பேசி அழுவன்னு.
அக்கா விடுங்கக்கா, அவளும் அப்படிதானே, தெரிஞ்ச விஷயம் தானக்கா, நீங்க அதை சாதாரணமா எடுத்துக்கிடுங்க.
இதுக்குதான் லட்சுமி நான் இவ்வளோ இருக்கும்போது வரையே பிடிக்க மாட்டேங்கு. நான் வந்தேனா உன்கிட்ட சரசுக்கிட்ட நீங்களும் இருக்கும்போது 2 நிமிஷம் உட்கார்ந்து பேசுனா எந்திரிச்சு போனான்னு இருக்கணும்னு பார்ப்பேன். நான் வேற நேரம்லாம் இவ்வளோதான் இங்கே கிடக்காளுவேன். அதனாலதான் நான் வரையே முடியுங்க லட்சுமி. நீ வராண்டங்க வராண்டங்க. எனக்கும் நேர போக்குக்கு கொஞ்சம் வரணும்னு ஆசையாக தான் இருக்கும். இவ்வளோ பண்ணியதை பார்த்தா தான் எனக்கு கடுப்பா இருக்கு.
எங்க கூட இருக்கணும்னா இடுப்பு வலியோட கூட இருக்கலாம், இந்த கடுப்புல இருக்கக்கூடாது. போயிருங்க பத்திராளியக்கோ.
எவை எழுதி கொடுத்தான்னு இந்த மாதிரி பஞ்சு டைலாக்லாம் பேசிட்டு இருக்க நீ? கொஞ்ச நேரம் வாயை சாத்துறியா?
சும்மா பெரிய பொண்ணு. ஏலா சும்மா இருக்க முடியா? ஒரு மனசையும் வெறுப்பேத்திக்கிட்டே இருப்பியலா நீங்களே.
விடு லட்சுமி, இவளை பத்தி தெரிஞ்ச கதை தானே. நான் வாரேன். ஆ சரிக்கு, நானும் ரெடி ஆயிடுறேன், நீங்க வந்துருங்க என்ன? ஆ ஆ. ஆமா, எங்க போறிய ரெண்டு பேரும்? ஏதோ வாரேன் நம்ம இருந்து தீபாவளிக்கு துணி எடுக்க போறீங்களோ? நானும் துணி எடுக்க போனோம். எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு சாயங்காலம் வர சொல்லியிருக்கேன், சீக்கிரம்.
எல்லாம் உங்கள் வீட்டுக்காரர் கூட தான் நீ போறியோ? எங்கள் வீட்டுக்காரர் லாஸ்ட் நேரத்தில் காலை வாரிட்டார்லா. நீ உங்கள் கூட்டாளிவ கூட போ, நான் வர முடியாது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்ட்டாரு. அதனால் காசை கையில் தந்து விட்டாரு. அதனால தான் லட்சுமி அக்காவை வாரியலான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், அவிய வரலங்க அவ.
என்னது வரலங்க அவளா? இப்போ பத்திராளி அக்கா எங்கேயோ வாரேன்னு அவளா? அப்ப துணி எடுக்கலையா? எங்க போறிய லட்சுமி அக்கா? இல்ல அது நாங்க ஒரு வேலையா வெளியே போறோம், அது சொல்ல முடியாது. அது என்ன சொல்ல முடியாத வேலை? அது வந்து அது ஏதோ அவிய முவளுக்கு ஏதோ கொலுசு அந்து கிடக்கா, அது கொலுசு என்னமோ மாத்தணும்னாவ, அதுக்கு கூப்பிட்டாவ, அதான் போகணும். சரிலா, எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நான் வாரேன். சோறு கறியெல்லாம் கொஞ்சம் அடுப்புல போட்டு பாதி வேலையை முடிச்சு வச்சேன்னா என் மீதி வேலையை எவ்வளோ பாருங்கன்னா பாப்பாளுவ. போன நேராவதுரே. சரி அப்புறம் பாப்பேன்னு.
எக்கா எக்கா என்ன அப்போ நீங்கள் வரலையா? துணி எடுக்க வரலையா? அப்போ அந்த தடவை கன்ஃபார்மா?
ஆமலா, கடக்க துணியை விட்டா போதும். என் மூளை ஏதாவது சொல்லிட்டு அடந்தா அவளுக்கு நாலு சாத்தி சாத்தி போட்டுனா அவ்வளோ பாட்டு கடப்பாளுவ. ரெண்டு நாள் அழுதுகிட்டு புலம்பிட்டு அடப்பாளுவ, அப்புறம் எல்லாம் சரியாயிரும். இருக்க துணியை உடுப்பாளுவ. புது துணியை உடுத்திட்டு வீட்டில் தானே கிடக்க போறாளுவ. டிவியில போடிய படத்தை பார்த்துட்டு அடப்பாளுவ. அதுக்கு என்னத்துக்கு போட்டுக்கிட்டு சூரன் அவளுங்க, நான் போறேன்.
லட்சு, ஐயோ லட்சுவும் வரலையா? இப்போ என்ன பண்ணுறது?
பெரிய பொண்ணு.
நம்ம ரெண்டு பேருமாவது போவோமாளா? உங்கள் வீட்டுக்கார கழட்டி விட்டுட்டு வா.
ம், உனக்கு நான் யோசிச்சு சொல்றேன்.